அனைவருக்கும் வணக்கம். இப்போ வாட்ஸ்அப் வருகின்ற பிப்ரவரி 8ஆம் தேதிக்குள்ளே இப்போ அவங்க வந்து புதுசாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. Privacy policy update பண்ணியிருக்கிறோம். It's a one time popup தான், இதை நீங்கள் அக்செப்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு ஒரு மறைமுக மிரட்டல் தோணியில் சொல்கிறாங்க. சரி, உங்களால் நீங்கள் அக்செப்ட் பண்ணலன்னா என்ன ஆகும் அப்படின்னா, பிப்ரவரி 8ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாட்ஸ்அப் அக்கௌண்ட் வந்து டெலீட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் எப்படி அந்த மிரட்டல் தொனியெல்லாம் அவங்களுக்கு வந்துச்சு, இது வரைக்கும் எப்படி சேவை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களா மக்களுக்கு அப்படின்னு நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. இதில் இருக்கக்கூடிய மக்களின் எண்ணிக்கையை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இவங்க பேசுகிற அந்த மொழியை பாஷையெல்லாம் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். நமக்கு கிட்டத்தட்ட உலகில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையில் 200 கோடி பேர் வாட்ஸ்அப்பை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. அதாவது நம்ம ஒட்டுமொத்த தேசத்தின் இந்திய திருநாட்டின் மக்கள் தொகையே 135 கோடிக்கும் கொஞ்சம் அதிகம்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். உலகில் மக்கள் தொகையில் அதிக எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையில் முதலிடத்தில் இருப்பது சீனா, ரெண்டாவது நாம. இந்த ரெண்டு நாடுகளையும் விட அதிகமான மக்கள் தொகையை தன்னகத்தை வைத்திருக்கக்கூடிய ஒரு களம் தான் இந்த வாட்ஸ்அப். அப்போ 200 கோடி பேர் உலகம் முழுக்க பல மொழி பேசக்கூடியவங்க இதில் இருக்கிறாங்க, உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. இப்போ குறைஞ்சிருக்கும். இப்போ சர சர சரன்னு எல்லாரும் டெலீட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் வேணான்னு சொல்லி வெளியேறுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்தி இதுதான். அவங்க புதுசாக, இது புதுசுன்னே சொல்ல முடியாது, வெளியில் சொல்லியிருக்கிறாங்க, அவ்வளோதான். ஓப்பனாக இப்போ சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் உங்களை கண்காணிப்போம், உங்களுடைய தகவல்களை நாங்கள் எடுத்துக்கொண்டு இந்த வாட்ஸ்அப்பின் தாய் நிறுவனமான ஃபேஸ்புக் மற்றும் இதர நிறுவனங்கள் எங்களுடைய நிறுவனங்களுக்கு நாங்கள் பயன்படுத்திப்போம் அப்படின்னு ரொம்ப வெளிப்படையாக அறிவிச்சிருக்கிறாங்க. உடனே இப்போ எல்லாருமே வந்து இது என்னவோ பெரிய இது வரைக்கும் இராணுவ ரகசியம் வச்சுருந்த மாதிரியும் இப்போ தான் இது வந்து வெளியில் வந்த மாதிரி எல்லாம் ஓவர் ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கேட்டகரி ஆஃப் பீப்புள் தான் இதில் வந்து கவலை கொள்ளாத ஒரு விஷயமா ஆட்களாக இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். முதல் கேட்டகரி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தல அஜித் மாதிரியான ஆட்கள், எந்த விதமான சமூக வலைதளங்கள்லையும் இது போன்ற விஷயங்கள்ல இல்லாத நபர்கள். அவங்களுக்கு இதை பற்றி it's nothing to them அப்படி தான் சொல்லணும். ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு என்ன, நான் தாண்டா என் மனசுக்கு ராஜான்னு அவங்க போயிடுவாங்க. ரெண்டாவது, இங்கே சமூக வலைதளங்களில் இயங்குவாங்க. ஆனால் பெருசாக இப்போ வந்து இப்போ வாட்ஸ்அப்பே எடுத்துங்களேன், வாட்ஸ்அப்பில் வந்து வாட்ஸ்அப் கால் இல்லைன்னா உயிர் போயிடும், அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க.
வாட்ஸ்அப்பில் ஏதாவது மெசேஜ் பண்ணுவாங்க, இந்த குரூப்பில் நம்ம நண்பர்கள் குரூப்பில் சில மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணுறது, ஒரு பயனுள்ள தகவலாக பகிர்ந்துக்கிறது, அப்படிப்பட்டு அது அந்த அளவோடு நிறுத்திப்பாங்க. இந்த இவங்களும் பெருசாக அதை பற்றி யோசிச்சுக்க மாட்டாங்க. இதனால நம்மளுக்கு என்ன, இவங்க பாலிசி அப்டேட் பண்ணால் நம்மளுக்கு என்ன, இவங்க அப்டேட் பண்ணாமல் போனால் நமக்கு என்ன, அடுத்து இது திருஷா இல்லைன்னா திவ்யா அப்படின்னு அடுத்து மாறிடுவாங்க. வாட்ஸ்அப் இல்லைன்னா இன்னொன்று இப்போ புதுசாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. உலகின் புதுசாக இப்போ மிகப்பெரிய பணக்காரராக வந்திருக்கிறார், பேர் மறந்துட்டேன், அவர் சொல்லிட்டாராம். அவர் வந்து என்ன சொல்கிறார், அவர் ஏற்கனவே இந்த ஃபேஸ்புக்கில் privacy policy, அதாவது நம்மளை பற்றிய தகவல்களை கையாளுகின்ற விதத்தை பற்றி அதிகமாக கேள்வி எழுப்பிக்கிட்டு இருந்த ஒரு நபர் தான் அவர். அவர் வந்து எல்லாரும் இப்போ வந்து டெலிகிராம் பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது, அது அடுத்தது வாட்ஸ்அப் இல்லைன்னா நம்ம டெலிகிராம் மாறிடலாம் அப்படின்னு பல பேர் யோசிச்சுட்டு இருக்கும்போது அவர் திடீர்னு ஒரு ட்வீட்டு போடுறார். இனிமேல்ட்டு Signal, just pass on to Signal அப்படின்னு. சிக்னல்னு ஒரு மெசஞ்சர் இருக்குது, அதில் எல்லாமே ஃப்ரீ தான், ஓப்பன் சோர்ஸ் அப்படின்னு இப்போ புதுசாக அவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வாட்ஸ்அப்பும் அப்படி தான் வந்தது, ஓப்பன் சோர்ஸ்ன்னு போட்டு. ஓப்பன் சோர்ஸ்னால் இவங்க என்னன்னா அதில் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கோடிங் நாலேஜ், அதாவது டெவலப்மெண்ட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த கோடிங்கை எடுத்து பார்க்கலான்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எங்கள் சிக்னலில் நீங்கள் அது எப்படி இயங்குது, அதில் கோடிங் எப்படி எழுதியிருக்கிறாங்க அப்படின்லாம் நீங்கள் எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஆரம்பத்தில் இப்படி தான் ஆரம்பிப்பாங்க. வாட்ஸ்அப்பும் அப்படி தான் வந்துச்சு. இப்போ 200 கோடி மக்கள் இதில் இருக்கிறாங்கன்னு உடனே இவன் என்ன யோசிக்கிறான், அவன் ஒரு வியாபாரி அப்படி தான் யோசிப்பான். இப்போ நம்மளுக்கு என்ன, இந்த தகவல்லாம் இன்னைக்கு தான் வாங்குறாங்களா? இந்த அக்கௌண்ட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணும்போதே வாட்ஸ்அப்பில் உன்னுடைய நம்பர் கொடுத்துருப்போம், நம்ம நம்பர் கொடுத்துருப்போம், நம்மளுடைய இமெயில், அதாவது உள்ள இப்போ ஃபேஸ்புக் போனால் நம்ம இமெயில் ஐடி கொடுத்துருப்போம், அதில் நிறைய புகைப்படங்களை பகிர்வோம், வீடியோக்களை நம்ம வந்து சஜஸ்ட் பண்ணுவோம், அதாவது ஃபார்வர்ட் பண்ணுவோம். நம்மளுடைய தொடர்ச்சியாக கண்காணிக்கப்பட்டதன் காரணமாக தான் இதுக்கு நீங்கள் எந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களோ அது ரிலேட்டடான அடுத்தடுத்து வீடியோ பார்த்து காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. யூடியூப்லேயும் சரி, ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயும் இது வரும். அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம கண்காணிக்கப்படுகிறோம், நம்ம மூன்றாவதாக ஒரு கண் அது பார்த்து கொண்டே இருக்கிறதுங்கிறது தான் இதில் உள்ள சூட்சமம். இது எல்லாருக்கும் தெரியும். இப்போ வெளிப்படையாக வாட்ஸ்அப் அறிவிச்சிருச்சு, அவ்வளோதான். நாங்கள் வந்து பேமெண்ட் சிஸ்டம் மட்டும் கொண்டு வர போகிறோம், பேமெண்ட் கேட்வே எங்களுதுல நீங்கள் எல்லாம் பேமெண்ட் டிரான்சாக்ஷனில் இதிலே பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது நாங்கள் என்ன பண்ணுவோம், உங்களுடைய பேமெண்ட் டீட்டெயில்ஸும் எங்கள்கிட்ட இருக்கும், அதாவது உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரு, இந்த டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸு அப்படி எல்லாம் மெட்டா டேட்டா கொண்டாந்து வச்சுருப்போம் அப்படின்றாங்க. இது எதுக்கு பயப்படணும்னு எனக்கு ஒன்றும் புரியல. அதாவது வந்து ஏற்கனவே நம்ம மொபைல் பேங்கிங் பண்ணுறோம், நெட் பேங்கிங் பண்ணுறோம், அதுக்கப்புறம் பல அப்ளிகேஷன்ஸ் ஆப்ஸ் இன்ஸ்டால் பண்ணுறோம் நம்ம மொபைலில். ஒரு ஒரு ஆப்பும் இன்ஸ்டால் பண்ணும்போது அது சில பர்மிஷன் கேட்கும். நான் எங்களுக்கு வந்து கேலரியை நான் அக்சஸ் பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் அக்சஸ் வேணும், உங்களுக்கு கான்டாக்ட்ஸை அக்சஸ் பண்ணுறதுக்கு அக்சஸ் வேணும் அப்படின்லாம் கேட்கும். நம்மளும் ஓகே ஓகே அப்படின்னு கொடுத்துட்டு போவோம். ஒரு சிலர் நான்லாம் நிறைய இது வந்து வேணான்றோம், இந்த மாதிரி இது அக்சஸ் வேணும் அது அக்சஸ் வேணும்னு கேட்டது நான் உடனே டினை பண்ணிவிடுவேன், அப்படிப்பட்ட ஆப்பே நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி. அது மாதிரி பல கொடுத்துட்டு போவோம். அப்போ என்ன அர்த்தம்னா நம்மளே உள்ளே விட்டுட்டோம்னு தான் அர்த்தம். இப்போ வந்து நாங்கள் வந்து அவர் வெளிப்படையாக அறிவிச்சு நாங்கள் வந்து உள்ளே வந்து உங்களை கண்காணிப்போம், உங்களுடைய தகவல்களை எடுப்போம் அப்படின்னா என்ன இதில் அதிர்ச்சி ஆகிறதுக்கு என்ன இருக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியல. பல பேர் வந்து பல யூடியூபர்ஸ் இதை பற்றி பேசும்போது இனிமேல்ட்டு நம்ம வந்து பெரிய இளைஞர் பட்டாளம் இந்த தடவை நம்மளுக்கு இருக்குது இந்தியா நாட்டில். இது வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்மளு அடுத்து வருகின்ற எலெக்ஷனில் வேறு தேர்தலெல்லாம் இனிமேல்ட்டு என்ன பண்ணணும், அவங்கள்ட்ட ஒரு கோரிக்கையை வைக்கணும், நம்ம கேட்கணும், எங்களுடைய இன்ஃபர்மேஷன் இந்த மாதிரி கையாளப்படக்கூடாது, இது வந்து மிக முக்கியமாக ரகசியமாக வைக்கப்பட வேண்டும் அப்படின்லாம் நம்ம கேட்க வேணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க, போராடணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அட பாவிகளா, இதுக்கெல்லாமா இப்போ போராட்டம் பண்ணிட்டு இருப்பீங்க? அவன் சோத்துக்கு வழி இல்லாமல் சோறு போடுற விவசாயி 48 நாளாக அங்கே போராடிக்கிட்டு இருக்கான் தலைநகர் டெல்லியில். இதை என்னன்னு கேட்க, இதை பற்றி பேச உங்களுக்குலாம் துப்பு இல்லை. இப்போ இந்த இன்ஃபர்மேஷன் என்ன, அப்படி என்ன இன்ஃபர்மேஷன் உங்கள் இன்ஃபர்மேஷன் இருக்குதுல? என்ன இராணுவ ரகசியமாக வச்சுருக்கிறீங்க? இதில் எதுக்கு பயப்படுறீங்க? பயப்படுறதுக்கு என்ன இருக்குது? ஒரு வாட்ஸ்அப்பு ஒரு தளம், பொது தளம் இருந்தது. நம்ம பல கேலியான சித்திரங்களை ஃபார்வர்ட் பண்ணிப்போம், இல்லை பல பயனுள்ள தகவலையும் பகிர்ந்துக்கிட்டோம். ஒரு தளம் வந்துச்சு. இப்போ இது இல்லைன்னு முடியாதுச்சுன்னா இன்னொன்று வரப்போகுது. இது காலத்தின் தேவை கருதி வர்றது. ஒரு விஷயம் வருதுன்னா காலம் தான் உருவாக்கும். இது தேவையில்லைன்னு நினச்சிருச்சுன்னா காலம் இதை அழிச்சிரும். இப்போ இவனும் என்ன சொல்கிறான், வாட்ஸ்அப்பும் இதெல்லாம் நாங்கள் ஒன்றும் எதுவுமே உங்களுக்கு வந்து வணிக நோக்கத்தோடு தான் இப்போ இதை செய்கிறோமே வழிய தனிப்பட்ட நபர்களின் செய்திகளை நாங்கள் எங்கேயும் பகிரலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது பொய், பச்சை பொய், கண்டிப்பாக பகிர்ந்துப்பாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு இடத்துக்கு இப்போ நான் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் பாருங்க. இப்போ ட்ரூ காலர்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து இப்போ நான் உங்களுக்கு ஒரு கால் பண்ணுறேன், என்னுடைய நம்பர் உங்ககிட்ட கிடையாது அப்படின்னா கூட அதில் என்னுடைய பேர் முத கொண்டு வந்துடுது. அதில் எப்படி வந்துச்சு ட்ரூ காலரில் என் பேர்? நான் ட்ரூ காலரில் போய் எங்கேயும் பதிவு பண்ணி வைக்கல. நான் கொடுத்தது இந்த தொலைத்தொடர்பு நிறுவனங்கள், ஏதோ இந்த வோடஃபோன், ஏர்டெல் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அது எல்லாத்துக்கிட்டையும் இப்போ அங்கே வாங்கும்போது அவங்கக்கிட்ட தான் நம்மளுடைய டீட்டெயில்ஸ் இருக்கும், அவங்ககிட்ட தான் நம்ம கொடுத்தோம். அவங்க பாதுகாப்பாக வச்சுருப்பாங்கன்னு நினச்சி தான் அவங்ககிட்டேருந்து எப்படி நேரடியாக இங்கே போச்சு. இதுக்கு பேர் ட்ரூ காலர். எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. ட்ரூ காலரா இது? எப்படி யார்கிட்ட நீ போய் வாங்கின இந்த தகவலெல்லாம் எப்படி வந்துச்சு உங்களுக்கு இந்த தகவல்? யாராவது கேட்டோமா? ஆனால் எல்லாரும் போய் ட்ரூ காலர் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்காங்க. என்ன கேட்டால் எல்லாரும் வந்தாக்கா யார் இப்போ ஃபோன் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சிருமா? அப்படி தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? பேர் தெரிஞ்சால் போதுமா? என்ன இதெல்லாம் ஒரு என்ன மாதிரியான மனநிலை இதெல்லாம், என்ன இதில் நம்ம சாதிச்சிட்டோம்? அதனால் இதெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இதுக்கு போய் போராட்டம் பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் just take it at lightly, அவ்வளோதான். இது வந்து அந்த அளவுக்கு ஒர்த்துலாம் கிடையாது. அது பல பேர் இதை பற்றி பேசுனதால நான் இதை பற்றிலாம் பேச வேணாம்னு நினச்சேன். இதெல்லாம் ஒரு டாப்பிக்கா அப்படின்னு நினச்சேன். ஆனால் இது வந்து இன்னும் பெரிய என்ன சொல்கிறது, பெரிய மலையை தூக்கி வச்சுக்கிட்டு நான் தான் சாதிக்க போகிறேங்கிற கணக்காக இவங்க பேசுகிறாங்க. அதுதான் நம்மளுக்கு வந்து அருவருக்கிறோம். அதனால தான் இந்த பதிவு நான் பண்ண வேண்டியதாக இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ நான் வந்து ஒரு ஒரு செய்தியுமே இங்கேருந்து போகும்போது நாங்கள் வந்து என்கிரிப்ட் பண்ணி தான் வச்சுருக்கிறோம், ஸ்டோர் பண்ணவும் மாட்டோம் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. உங்களுடைய மெசேஜஸ் எஸ்எம்எஸ் வந்து நம்மளுடைய எஸ்எம்எஸ் எதுவுமே வந்து ஒரு எப்படி சொல்கிறது என்கிரிப்ட் பண்ணி வச்சுருப்போம். நீங்கள் எங்கேயுமே நாங்கள் ஸ்டோர் பண்ணுறதில்ல. நீங்கள் அனுப்புறீங்கன்னா அந்த சென்டர் யாரோ ரிசீவர் யாரோ அவங்களுக்கு மட்டும்தான் பார்க்க முடியும், நடுவில் யாரும் பூந்து பார்த்துட முடியாது. ஒருவேளை எப்போ நாங்கள் ஸ்டோர் பண்ணுவோம் அப்படின்னா, நீங்கள் அனுப்பக்கூடிய, அதாவது நம்ம அனுப்பக்கூடிய செய்தி அன்டெலிவர் ஆகிடுச்சு, ஏதாவது ரெசிபியண்ட்டுக்கு போய் சேர முடியல அப்படிங்கிற பட்சத்தில் அது என்கிரிப்ட் ஆகி நாங்கள் வந்து ஒரு 30 நாள் வரைக்கும் இங்கேயே வச்சுருப்போம் எங்கள் சர்வர்லேயே. அப்போ கூட 30 நாளுக்கு பிறகும் அது சேர முடியல அப்படின்னாக்கா நாங்கள் அதை டெலீட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல தான் மீடியா ஃபைல்ஸ். இப்போ நீங்கள் வந்து ஒரு இமேஜோ ஒரு என்ன சொல்கிறது ஒரு வீடியோவோ ஃபார்வர்ட் பண்ணுறோம் அப்படின்னா இனிமேல்ட்டு நம்ம இதுக்கப்புறம் இப்போ இதுக்கு முன்னாடி இவங்க ஸ்டோர் பண்ணலன்னு சொல்கிறாங்க, நம்புவோம். இனிமேல் நாங்கள் வந்து கொஞ்ச நாள் வச்சுருந்து எங்கள் சர்வரில் வச்சுருந்து அப்புறம் தான் போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இது ஒரு வீடியோ யாரை பற்றின வீடியோவோ இருக்க போகுது, இல்லை சர்ச்சைக்குரிய ஏதாவது வீடியோ போஸ்ட் பண்ணுறவங்களுக்கு தான் இதை பார்த்து பயப்படணும். அதாவது தேசத்துக்கு எதிராக, தேச ஒற்றுமைக்கு எதிராக, இறையாண்மையை சிதைக்கக்கூடிய வகையில் ஏதாவது கலவரம் பண்ணும் நோக்கத்தோடு பண்ணக்கூடியவங்க, இப்படி மாற்று கருத்து உள்ளவங்க, அதாவது ஒரு வேற உள்நோக்கத்தோடு செயல்படக்கூடியவங்களுக்கு தான் இதை பார்த்து பயப்படணுமே ஒழிய மற்றபடி இதை பார்த்து பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை, அல்லது பதறதுக்கு ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு வந்து இவங்க டேட்டாவை வெளிப்படையாக சொல்லிட்டதுனால நான் எடுப்போம், உங்களை பார்ப்போம், அப்படி கண்காணிப்போம்னு சொன்னதுனால எல்லாரும் உடனே அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு, அதாவது வாட்ஸ்அப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு உடனே இந்த டெலிகிராம் போயிடுவோம், அல்லது இதை இப்போ அவர் சொல்லிட்டாரு, எலான் மஸ்கா அவர் சொல்லிட்டாரு சிக்னல் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி உடனே அங்கே போய் விழ வேண்டியது. செம்மறியாட்டு கூட்டம் தானே நம்மெல்லாம். எதுக்கு வரோம் எதுக்கு போகிறோன்னே தெரியும். எவனாவது ஊரில் பெரிய பணக்காரன் சொல்லிட்டான்னா அவன் வேத வாக்கு ஆயிடுமா நமக்கு? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இன்னைக்கு இது இல்லைன்னா நான் இன்னொரு வேற ஒரு ஆப் வந்துட போது அதை பயன்படுத்த போகிறோம். இதுதான் இது செய்தி. இதில் இதை போய் ரொம்ப அலட்டிக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது இதில் வந்து. அதனால் இதெல்லாம் விட்டுட்டு நாட்டில் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. நான் அந்த யூடியூபர்ஸ்க்கு சொல்கிறேன், இது ஒரு பெரிய செய்தியாக்கி பெருசாக சப்ஸ்கிரைபர்ஸ் உள்ள ஆளுங்கெல்லாம் ரொம்ப பெருசாக பேசுகிறாங்க. இது வந்து போய் போராடணும் வந்தால் அது நம்ம உரிமை. யூரோப் கண்ட்ரீஸ்லலாம் வந்து அவங்க தனியாக இதுக்குன்னே ரூல்ஸ் வச்சுருக்கிறாங்க. அங்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணல, இவங்க இங்கே தான் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு. ஒன்றும் இல்லை, இது நாட்டில் நம்மளுக்கு 1008 பிரச்சனை இருக்குது, சிக்கல்கள். இந்த நான் சொல்கிற மாதிரி சோறு போடுற விவசாயி அங்கே போராடிக்கிட்டு இருக்கிறான். அவனுக்கு ஆதரவாக பேசுறதுக்கு வழியை பாருங்கள். ஏதாவது உங்கள் தளத்தில் என்ன செய்ய முடியும், உங்களுக்கு அவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க, உங்களால் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்னா அதை பேசுங்க.
இதெல்லாம் ஒன்றுமில்லாத விஷயம் இது. சார், நம்ம இராணுவத்துக்கே இங்கே ரகசியம் பெருசாக இருக்கிறதா ஒன்றும் தெரியல. அங்கங்கே தாக்குதல் நடக்குது, பதான்கோட் தாக்குதல், இது புல்வாமா தாக்குதல் என்னென்ன நடக்குது. அதெல்லாம் எங்கேயுமே ரகசியம்னு இங்கே ஒன்றுமே கிடையாது. அதனால் எங்கள் ஒரு இவ்வளோ பேருடைய டேட்டாவும் அங்கே சேரும் போது அவன் என்ன பண்ணுவான், இன்னும் ஒரு தெகிடின்னு ஒரு படத்தில் காமிச்சிருப்பான், எல்லாம் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர்ட்டு நம்ம போய் ஜெராக்ஸ் கடையில் பார்க்குறோம், ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்துடுறோம்னு நினைக்கிறோம். ஆனால் ஒரு காப்பி நமக்கு தரான், இன்னொரு காப்பி உள்ளே உழுது. நம்மளுடைய பேன் கார்டாக இருக்கட்டும், ஆதார் கார்டாக இருக்கட்டும், பேங்க் பாஸ்புக்காக இருக்கட்டும், எல்லாமும் டிரைவிங் லைசன்ஸ் எது எதெல்லாம் நீங்கள் ஜெராக்ஸ் எடுக்கிறீங்களோ ஒரு காப்பி அங்கே உள்ளே வச்சிடறான். அவன் மொத்தமாக எடுத்து வெளியில் போய் ஒரு காசுக்கு வித்துடுறான், ஒரு காப்பி இவ்வளோன்னு சொல்லி. இது நடக்குது. என்ன செய்ய முடியும் நம்மளால்? அதனால் இது எங்குமே இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது வந்து இன்னைக்கு வாட்ஸ்அப் இல்லைன்னா இன்னொன்று அப்படி போயிட வேண்டியதான். இது பெருசாக பேசிக்கிட்டு இதுக்காக போய் எனக்கு வந்து இன்ஃபர்மேஷன் திருடுறாங்க, திருட விட்டதே நம்ம தானே. நம்மளே உள்ளே விட்டுட்டு அப்புறம் வந்து திருடுறான் திருடுறான்னா என்ன அர்த்தம் இதில்? அதனால் இவங்கெல்லாம் நமக்கான ஆளே கிடையாது. நம்மளை பயன்படுத்தி அவன் வளர்றான், அவனை பயன்படுத்திக்கிட்டு நம்ம வளர முடியுமா அப்படின்னு பார்க்குறோம். அவ்வளோதானே வழியே, இதில் வேற ஒன்றுமே கிடையாதுங்க. அதனால் இதெல்லாம் தூக்கி தூரமாக வச்சுட்டு நல்ல விஷயங்களை பேசுவோம், நல்ல செய்திகளை பகிர்ந்துப்போம். இவங்கெல்லாம் நம்ம வாழ்க்கையில் பாசிங் கிளவுட்ஸ், அவ்வளோதான். இது போன்ற நிறுவனங்கள் இன்னைக்கு சிக்னல் கொடுக்குறேன்பா, அதாவது வந்து நாங்கள் இப்படி வாட்ஸ்அப் ஆரம்பித்த மாதிரி தான் நாங்கள் வந்து இலவசமாக தரோம், எப்பட்றா உங்களுக்கு ரன் ஆக போகுது இலவசமாக பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எதிராக காசுன்னா நாங்கள் வந்து நன்கொடை வாங்கிப்போம், உங்களால் முடிஞ்சது 5, 10, 50, 100ன்னு கொடுங்க, அது உங்கள் விருப்பம் அப்படின்னு இப்போ சொல்லியிருக்கிறாங்களாட்டிருக்கு. அப்புறம் இன்னும் இவங்கள மாதிரி நல்ல பெருசாக சப்ஸ்கிரைபர்ஸ், அதாவது நிறைய பேர் வந்த உடனே, வாடிக்கையாளர்லாம் வந்த உடனே விருப்பம் இருந்து கொடுக்கறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் இங்கே இருங்க, இல்லைன்னா போங்கன்றான். அவ்வளோதான் நடக்க போகுது. அதனால் இது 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 கடந்து போவோம், இது வந்து சரியாயிடும். அது நல்ல செய்திகளை, இதோட முக்கியமான செய்திகளை நம்ம பகிர்வோம். நன்றி, வணக்கம்.